ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி காலையிலேருந்தே இங்கே நல்ல மழைங்க. ஒரு ஆறு ஏழு மணி அப்போல்லாம் மேகமூட்டமாக இருந்தது. சரி, எப்போதும் போல் இருக்கிறது தானே, சாயங்காலம் போல் மழை பெய்யலாம், மறுபடியும் சூரியன் வரலான்னு அசால்ட்டாக இருந்துட்டேன். நான் இன்னும் பூஜை பண்ணல, ஆனால் குளிச்சுட்டேன். எப்போதுமே குளிக்கிறதுக்கு முன்னாடி பூவெல்லாம் கொண்டுட்டு வந்துடுவேன். தேஜு அங்கன்வாடி கூட்டிகிட்டு போன வழி வேறு வழியில் கூட்டிகிட்டு போனேங்களா, அதனால் அந்த பூவை மறந்துட்டேன். குளிச்சுட்டு இருக்கும்போது தான் ஞாபகம் வருது. அதுவும் மழை வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னும் பூ பறிச்சுட்டு வரலையே, எப்படி பண்ணுறதுன்னு சீக்கிரம் சீக்கிரமாக குளித்தேன். ஆனால் இன்னும் மழை விடலை. டைம் இப்போ பத்து நாற்பத்தொன்று தாங்க ஆகுது. இருட்டு இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க. சாயங்காலம் நாலு அஞ்சு மணி ஆறு மணிலாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு காலையில செம்ம மழை. மழை விடுமா என்னன்னு விட வேற தெரியல. செம்ம மழை பாருங்க. இப்போ வந்து கொடையை பிடிச்சிக்கிட்டே கண்டிப்பாக நம்ம பூ கொண்டுட்டு வந்துட்டு பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் சாப்பிடுவேன். நேற்று செஞ்ச உப்புமா கொஞ்சம் இருக்குது. அதை விட நேற்று லைவ்ல வந்து ஒருத்தவங்க இங்கே செய்கிற அந்த லெட்டை பார்த்தோம், வில்லேஜ் சைடு பிரியாணின்னு சொல்லலாம், அது சமைக்க சொல்லியிருந்தீங்கல்ல. காலையிலேயே என்னை மார்க்கெட் கூட்டிகிட்டு போகிற பையன்கிட்ட பணம் கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். மழையில் அங்கேயே நின்றுட்டானா என்னன்னு தெரியல, அவன் இன்னும் வரல. அவன் வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு அந்த அதுதான் சமைக்க போகிறோம். அது இல்லாமல் இன்றைக்கி காலையிலே மழை பெஞ்சதில்ல, டே ஃபுல்லாக எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். சரி, இப்போ நான் பூ பறிச்சுட்டு வரேன். கொஞ்சம் நனைஞ்சிட்டேன், பின்னாடி முதுகு தான் கொஞ்சம் அதிகமாக நனைஞ்சிருச்சு. இவ்வளோதாங்க இன்றைக்கி பூ கிடச்சது. சரி, பூஜையை முடிச்சிடுறேன். பூஜை பண்ணி முடிச்சாச்சுங்க. எப்போதும் போல் கரண்ட் போயிடுச்சு. நம்ம சார்ஜ் லைட்டில் தான் இப்போதைக்கு இந்த வீட்டுக்குள்ளே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. ஓகே, சாப்பிட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. சாப்பிட்டு முடிச்சுமே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் அந்த பையன் வந்து சிக்கன் கொண்டு வந்து கொடுத்தான். இப்போ வந்து மழை இல்லை. இதுக்கப்புறம் மழை வந்தாலும் வரலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்ப இருட்டாக இருந்ததுங்க இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை. அதை விட அந்த லெட்டை பாத்தோ சமைக்கிறதுக்கு வந்து நம்ம பிரியாணி மாதிரியே தம் போடுறதெல்லாம் இருக்குங்களா, அதனால் வெளியே தான் சமைக்க போகிறேன். விறகு எல்லாமே உள்ளே இருக்குது, அதனால் தீயறிறதை பற்றி எதுவும் இல்லை. எல்லா பொருளையும் கொண்டு போய் நம்ம அங்கே வச்சுட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று மறந்துட்டோம் தேவைப்படும் போது கொடையை வச்சுட்டு இங்கே நடந்துருவேன். வீட்டுக்கு பக்கத்தில் தானே. இந்த சாப்பாடுங்கிறனால எனக்கு அடுப்பில் சமைக்கிறது தான் பிடிச்சிருக்கு. அதனால் இதுக்கப்புறம் தான் அடுப்பில் சமைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் தான் சமைக்க போகிறோம். அதனால் அரிசி ஊற வைக்க போகிறேன். வாங்க பாருங்கள். Half K G chicken. நாங்கள் இதுக்கு முன்னாடி எப்போதுமே செய்யும்போது இதில் தான், இது வந்து ஒரு கிலோ சரிங்களா, ஃபுல்லாக செய்வோம். இப்போ நானும் தேஜு மட்டும்தானே, இந்த அரிசியே கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
சரி செஞ்சுக்கலாம். சின்ன மாமியார் வீட்டில் கொஞ்சம் கொடுத்துருவேன். ஏன்னா அரை கிலோ இல்லை போதும்.
பூண்டு சளி பிடிக்கும்.
சாப்பாடு சாப்பிட்டா சளி பிடிக்குமா? கொட்டிட்டு போகிறோமா? இப்போ வந்து இந்த அரிசியை அலசிட்டு ஊற வச்சிடுறேன். மழை நின்றுச்சுங்களா, கரண்ட்டு வந்துடுச்சு. நல்ல வேளை இன்றைக்கி அம்மியில் தான் அரைக்கணுமோன்னு நினச்சிட்டே இருந்தேன். கரண்ட்டு வந்து உடனே மசாலாக்கு ரெடி பண்ணியாச்சு. அஞ்சு வரமிளகா, இங்கே பாருங்கள், கொஞ்சம் சீரகம், இஞ்சி. எப்போதுமே நாங்கள் பெரிய வெங்காயம் எடுப்போம்ல, இந்த டைம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு. இங்கிட்டு வா, ஏன் இங்கிட்டு நில்லு. உன்னோட டே ரொட்டீன் வேற போடணுமா? ஏம்மா இப்படி கத்துற? இப்போ வந்து அந்த சாப்பாடு செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி. அரிசி ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். பிரியாணி ஸ்பைசஸ் மட்டும் நம்ம ஊரில் போடுற மாதிரி ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி, கசகசா இதெல்லாம் தான் மிஸ்ஸிங். வீட்டில் கிராம்பு இருக்குங்க, ஏலக்காய் தீந்துருச்சு. ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல, தேடணும், லேட் ஆகும். அதனால தான் இது மட்டும் தான் சேர்க்க போகிறேன். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு, தக்காளியுமே அதிகமாக சேர்க்க மாட்டாங்க, ஆனால் நான் சேர்க்குறேன் ஒரு மூணு தக்காளி. அதுக்கப்புறம் இன்றைக்கி மசாலா வந்து மல்லிப்பொடி, கரம் மசாலா கொஞ்சம், சிக்கன் மசாலா, சில்லி பவுடர் இது மட்டும்தான். ஏன்னா அஞ்சு மிளகாய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால அதுவே போதும். சிக்கனையும் கழுவிட்டேன். இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் தான் சமைக்க போகிறோம். எல்லாமே ரெடி. பாப்பா தூங்கிட்டா. இப்பயுமே மழை தூறிக்கிட்டு இருக்கு. அடுப்பில் தீ மூட்டினதுக்கப்புறம் எல்லாத்தையும் அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நிறைய பேருக்கு வீட்டுக்கிட்ட மழை பெஞ்சு வீடியோ போடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் மழை பெய்கிற டைமில் வீடியோ எடுமான்னு சொல்லுவீங்க. தூறல் வச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரி, இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து எப்போதும் செய்கிற அந்த லெட்டை பாத்தோ பிரியாணி, சோம்பு, பட்டை, அன்னாசி பூவெல்லாம் டிஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெய் சேர்த்து தான் செய்ய போகிறேன். பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஒரு லிட்ரு பாட்டில் வாங்கியிருந்தேங்க. ஏற்கனவே கழுவுனது தான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலம்பிக்கிறேன். இந்த சின்ன பாத்திரம் அப்படிங்கிறனாலே கொஞ்சம் அதிகமாக புகையும். சரி, என்ன பண்ணுறது, எனக்கு மட்டும்தானே. ரொம்ப பெரிய பாத்திரம் அப்படின்னாலும் அந்த அளவுக்கு வேகமாக என்னென்னு வேற கொஞ்சம் பயமாக இருக்குது. இடைவெளி இல்லாதனால இப்படி புகையுது. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். உள்ள தீ எரியுது, இருந்தாலும் கொஞ்சம் புகையுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். அன்னாசி பூ பாருங்க, நல்லா சூடாக இருக்குது. பட்டை, அதுக்கப்புறம் மூணு பிரியாணி இலை, சோம்பு சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா கருகிற மாதிரி வதங்கியிருக்கு பாருங்கள். பிரியாணியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வதங்கியிருக்கிறதா நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. நான் அரைச்சி வச்ச எல்லாம் மசாலா அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவுமே பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். பாருங்கள் மசாலா எவ்வளோ சூப்பராக வதங்கிருச்சுன்னு. இப்போ வந்து மஞ்சள் பொடியுமே சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதக்கியாச்சு. மீதம் இருக்கிற பொடியெல்லாம் சேர்க்கணும், அதனால் மசாலா தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து கருணக்கிழங்கு செடி. போன வருஷமே இதே இடத்துல ஒரு ஒரு செடியோ இல்லை ரெண்டு செடியோ இருந்ததுங்க. நல்ல பெரிய தண்டாக இருந்தது. நிறைய பேருக்கு இந்த இடத்துல இந்த செடி இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதுதான் கருணக்கிழங்கு செடி. இந்த வருஷம் பாருங்கள் தானாகவே நிறைய செடி வளர்ந்துருக்கு. பார்க்க அழகாக இருக்குது. மாமனார் இல்லாதனால பாப்பா நான் இல்லாதப்போ அவள் இஷ்டம் பறித்து பறித்து கட் பண்ணி சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் மல்லிப்பொடி, இப்போ வந்து கரம் மசாலா. இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. அடுப்பில் நெருப்பு வந்ததுக்கப்புறம் அந்த அளவுக்கு புகையிலைங்க. இப்போ வந்து தக்காளி, தேவையான அளவு உப்பு. தக்காளி சேர்க்கும்போது அடி பிடிச்ச மாதிரி இருந்தது. நான் கழுவி வச்சுருக்கிற கறியை எடுத்துகிட்டு வந்துடுறேன். வந்த உடனே கறியெல்லாம் சேர்த்துட்டேங்க. சாப்பாடில் செய்கிறனால நான் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணியிருந்தேன். அதனால் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ சிக்கனை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுடலாம். சிக்கன்லேருந்து தண்ணி வரும் இல்லைங்க, அது வற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்த்துட்டு தண்ணி ஊற்ற போகிறோம். இங்கே வந்து மழையும் பெய்யும், நைட் நேரத்தில் சுத்தமாக உள்ளே தூங்க முடியாதுன்னு நானுமே சொல்லியிருக்கேன். இங்கே இருக்கிறவங்களும் சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கேன் பாருங்கள். மழை இப்போ தூறல் விட்டுருச்சு. இதுக்கும் வெயில் இல்லை, இப்படி இருக்கேன். சிக்கன்லேருந்து வந்து தண்ணியெல்லாம் வத்திருச்சுங்க. ஆயில் தான் பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது. கொஞ்சமாக சாப்பிட எடுத்து வச்சுக்கிட்டு அரிசியை போட்டுடலாம். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்தாச்சுங்க. நல்லா கிளறி விடலாம். அரிசி போடும்போதே லைட்டாக அடி பிடிச்ச மாதிரி இருந்தனால தாங்க போடும்போது எடுக்கலை. தண்ணியும் சேர்த்தாச்சு. இந்த அளவுக்கே போதும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அரிசி மாதிரி வேகும்போது தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு மறுபடியும் உப்பு சேர்த்துருக்கேன். செம்ம காரமாக இருக்குங்க மழை பெஞ்சதுக்கு அதுக்கும்.
சரி, இப்போ அரிசி வேகட்டும். கொஞ்சமாக எனக்கும் தேஜுவுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அவளுக்கு வச்சுருப்பேன். நான் சேர்த்துருந்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணி பத்தாமல் இருந்ததுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் அரிசியை பார்த்தேன், லைட்டாக உடையிற மாதிரி தான் இருந்தது, பாதி கூட வேகலைங்களா. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் வேக வச்சுருந்தேன். இப்போது தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இறக்கி வச்சு தம் போட்டுடலாம். சாப்பாடுமே பாதி அளவு நல்லா வெந்துருச்சு. நம்ம தம் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். தம் போடுறதுக்கு முன்னாடி இது முந்தா நேற்று வாங்கிட்டு வந்த கொத்தமல்லி நைட்டில் மட்டும் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் கவரில் தான் வச்சுருந்தேன். தண்டெல்லாம் நல்லா இல்லை, வெறும் இலை மட்டும் நல்லா இருந்தனால லைட்டாக இப்போ சேர்த்துட்டு கிளறி விடுறேன். ஏன்னா அதிகமாக இல்லைங்க, அதிகமாக இருந்துச்சுன்னா நான் மசாலாலே சேர்த்துருப்பேன். கம்மியாக இருக்கிறனால சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பெரட்டணுன்னா நல்லா ஸ்மெல் வரும்ல, அதனால் இப்போ பெரட்டியிருக்கேன். ஓகே, இப்போ ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். நான் இந்த நெருப்பெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். யாராவது சடனாக இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் பிரியாணி கலரில் கலரில் இருக்கிறத ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல மசாலா இருக்குது பாருங்கள். கீழே அந்த அளவுக்கு அடி பிடிக்கல. சாதம் இப்படி தாங்க வந்திருக்கு. கொஞ்சம் இந்த மாதிரி மசாலா இருந்து கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் தான் எனக்கு இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். சாப்பாடு வெந்திருக்கான்னு பார்க்க. ஓகே, அப்படியே மூடி வச்சாலும் இன்னும் கொஞ்ச நேரம் சூட்டுக்கு அது வெந்துடும். நான் செஞ்ச லெட்டை பார்த்தோம். ஓகேங்களா, நல்லா இருக்கா? இந்த மாதிரியெல்லாம் சில நேரம் நல்லா வரும்போது தாங்க எல்லா சாப்பாடும் இப்படியே அடுப்புலேயே வெறும் இந்த மாதிரி பாத்திரத்தில், அதுவும் ரேஷன் அரிசிலே ட்ரை பண்ணலான்னு இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது தேஜோட ரியாக்ஷனை பாருங்கள், இன்னும் தூங்கி எழுந்திரிக்கல. சமையல் வேலை முடிஞ்சது. இப்போ சமைக்கும்போது அந்த மிக்சி ஜாரு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பெலா மட்டும்தான் வாஷ் பண்ணணும். சரின்னு சொல்லிட்டு பாப்பாவை எழுப்புனேன். அவள் அழகாக சொல்கிறா கண்ணை மூடிக்கிட்டே, அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் என்னை தூங்க விடுமா அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் எனக்கு அவளை எழுப்பவே இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரிம்மா நீ தூங்குன்னு சொல்லியிருக்கேன். குடிக்கிற தண்ணி மட்டும் இன்னும் கொண்டுட்டு வரல. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலைல குளித்ததோடு சரிங்க, துணி வேறு துவைக்காமல் இருக்குது. இப்போ மழை இல்லைங்களா, சாப்பிட்டதுக்கப்புறம் துவைக்கலான்னு இருக்கேன். பாப்பா இன்னும் எழுந்திரிக்கல. துணியை ஊற வச்சுட்டு தண்ணி தூக்கிட்டு வரணும். சூப்பராக இருக்குது. நல்லெண்ணெய் சேர்த்தனால உண்மையாகவே இவ்வளோ டேஸ்ட்டான்னு தெரியலங்க, டிஃப்ரெண்ட்டாக ஆனால் சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் அவருக்கு செஞ்சு கொடுக்குறேன் நான் ஒரு நாள். ம் உண்மையாகவே சொல்கிறேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சோம்பு, நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துருக்குறனால எப்படி இருக்குன்னு சொல்லு. உண்மையாகவே அவ்வளோ சூடெல்லாம் இல்லைப்பா.
சாப்பாடு நல்லா இருக்கா? பிடிச்சிருக்காமா? எதுவும் பேச மாட்டேங்கிற, எப்போதுமே சாப்பிட்டுட்டா நல்லா ரியாக்ட் கொடுப்பேன். எப்படி இருக்குமா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். உண்மையாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.